தயவு செஞ்சு எது படிக்கிறீங்களோ அது தொடர்பான வேலைக்கு போகிறதுக்கு எல்லா முயற்சிகளையும் மேற்கொள்ளுங்க. பிகாம் படிக்கிறீங்க, சம்மந்தமே இல்லாமல் ஏஐ படிக்கிறது, டேட்டா சயின்ஸ் படிக்கிறது, பைத்தான் படிக்கிறது, இது இதெல்லாம் எதுக்குன்னே புரியல. பிஇ படிக்கிறவங்க வேறு ஏதாவது படிக்கிறாங்கன்னா அதெல்லாம் ஓகே. பிகாம் படிச்சுட்டு நீங்கள் வந்து ஃபினான்ஸில் அக்கௌண்ட்ஸில் தான் ப்ளேஸ் ஆகணும். ஃபினான்ஸ்க்கு அக்கௌண்ட்ஸ்க்கு எக்ஸிக்யூட்டிவ்ஸ் ட்ரைனிஸ் கிடைக்காம வந்து இண்டஸ்ட்ரீஸ்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா பிகாம் படிச்சுட்டு சம்மந்தம் இல்லாமல் ஒரு பக்கம் போட்டு ஏஐ படிக்கிறது, பைத்தான் படிக்கிறது, இதெல்லாம் எதுக்காகனே புரியல. தயவுசெய்து சம்மந்தம் சம்மந்தம்லாம் பண்ணுற வேலையெல்லாம் விட்டுருங்க. நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்களோ அது தொடர்பான விஷயங்களை பாருங்கள். இல்லை சப்போஸ் நீங்கள் படித்ததில் இல்லை மூணு வருஷம் நாலு வருஷம் படித்ததில் அதில் சுத்தமாகவே உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டே இல்லை அப்படின்னா நீங்கள் ஃபீல்டு மாறுங்க. ஆனால் அதில் சரியாகவே ட்ரை பண்ணாமல் கிடைக்கலன்னு நீங்களாக ஒரு கற்பிதம் உருவாக்கிக்கிட்டு நீங்கள் இன்னொரு ட்ராக்ல போகிறீங்களா, இது வந்து சம்மந்தம்லாம் மறுபடியும் டைம் வேஸ்ட் பண்ணுறீங்க, பணத்தை வேஸ்ட் பண்ணுறீங்க, கேரியர் போயிட்டு கொலாப்ஸ் பண்ணுறீங்க. இப்படிலாம் பண்ணாதீங்க. எது படிச்சிங்களோ அது தொடர்பாக தான் உங்களுக்கு கொஞ்சமாவது நாலேஜ் இருக்கும். அது தொடர்பாக தான் நீங்கள் அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கிறது உங்களோட கரியர் டெவலப்மெண்ட்டுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதில் தான் நீங்கள் தொடர்ந்து மேலே வர முயற்சி செய்யணும். அதுதான் வந்து சரியான விஷயமா இருக்கணும். நல்லா யோசிச்சு பாருங்கள், உங்களுக்கே புரியும்.